வணக்கம். திடீரென மேடைக்கு வந்து உதயநிதிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த கர்நாடக மாநிலத்தின் துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்கள். திடீரென வந்த dk shivakumar அவர்களை பார்த்ததும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் dk shivakumar அவர்கள். இவர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவராகவும் இருந்து வருகிறார். கடந்த முறை கர்நாடக சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கு இவரது பங்கு அளப்பரியது. அப்போது கர்நாடகாவின் முதலமைச்சராக dk shivakumar அவர்கள்தான் அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது சுழற்சி அடிப்படையில் முதலமைச்சர் பதவி என்ற பேச்சுவார்த்தைக்கு சமரசம் எட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் சித்தராமையா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். dk shivakumar அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றார். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க dk shivakumar அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நெருக்கம். இந்த நிலையில்தான் கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்கள் கடந்த வாரம் தமிழகத்திற்கு வருகை புரிந்தார். அதாவது காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் மேற்கொள்ள dk shivakumar அவர்கள் தமிழகம் வந்தார். அதன்படி அவருக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவின் பேரில் தமிழக அரசு செய்து கொடுத்திருந்தது. மேலும் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் மகா சுதர்சன யாகம் செய்து சிறப்பு வழிபாடும் நேர்த்திக்கடனும் செலுத்தினார் dk shivakumar அவர்கள். அத்துடன் கும்பகோணம் சென்ற dk shivakumar அவர்கள் அங்குள்ள பிரசித்தி பெற்ற பிரித்திங்கரா தேவி கோவிலிலும் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். இதற்கிடையே திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணி இயக்க வைர விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பங்கேற்று கொடியேற்றி தொடங்கி வைத்தார். முன்னதாக தமிழகம் வந்திருந்த dk shivakumar அவர்கள் மரியாதை நிமித்தமாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் தொலைபேசியில் உரையாடியதாக கூறப்படுகிறது. அப்போது இந்த பாரத சாரண சாரணி இயக்க தொடக்க விழாவில் கலந்து கொள்ளுமாறு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் dk shivakumar அவர்களிடம் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதனை ஏற்று உடனடியாக இதற்கு இசைவு தெரிவித்த கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்கள் அந்த விழாவிலும் கலந்து கொண்டார். அந்த வகையில் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்கள் சிறப்பு கையேட்டினையும் வெளியிட்டார். திடீரென கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து மேடையில் அமர்ந்திருந்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் dk shivakumar அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து கவனித்துக் கொண்டார். குறிப்பாக கர்நாடக முதலமைச்சர் dk shivakumar அவர்களும் தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு நிகழ்வு பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். காரணம், தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவும் கர்நாடகாவை பொறுத்தவரை dk shivakumar அவர்களும் பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடியவர்கள். இவர்கள் இருவரும் நெருக்கமாக காணப்படுவது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சியில் நடைபெற்ற பாரத சாரண சாரணி இயக்க வைர விழாவில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar அவர்களும் ஒன்றாக கலந்து கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.